அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? ஹைரத்தா இருக்கீங்களா? அல்ஹம்துலில்லாஹ். நாளைய தினம் இந்திய பரப்பளவு லட்சங்களில் மில்லியன்களில் எவ்வளவு என்று எனக்கு தெரியாது. ஆனாலும் இந்திய நிலப்பரப்பு மிக அதிகமான நிலப்பரப்பு. இந்த அதிகமான நிலப்பரப்பில் ஒரு கோயில் கட்டுவதற்கு இடமில்லாமல் சிறுபான்மை இனத்தை சேர்ந்த இஸ்லாமிய சமூகத்தாரிடமிருந்து அவர்கள் வணங்கி கொண்டிருந்த, தொழுது கொண்டிருந்த babri masjid, அதாவது பாபர் மசூதியை கரசேவகர்களால் இடித்து தள்ளப்பட்டு அதில் அவர்களே புதையுண்டு சமாதியாக்கப்பட்டு ஒரு கட்டிடம் எழுப்பப்பட்டுள்ளது. அது நாளைக்கு ராமர் கோயில் திறப்பு விழா என்று நடைபெற உள்ளது. இந்த ராமர் கோயில் அப்படி என்ன சிறப்பு வாய்ந்தது? இதை வந்து உலக வரலாற்றில் பொன் எழுத்துக்களால் பொறிக்கப்பட வேண்டும் இன்றைய தினம். இது வந்து நம் நாட்டின் சாதனை, வீரன் வெற்றி பெற்ற நாள் அப்படியெல்லாம் சொல்லிட்டு இருக்காங்களே, அப்படி என்ன வரலாற்றில் பொன் எழுத்துக்களால் பொறிக்கப்படணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அல்ஹம்துலில்லாஹ், இறைவன் மிக பெரியவன். இது எப்படி பொறிக்கப்பட இருக்குது தெரியுமா? வரலாற்றில் என்னைக்கு எப்பவுமே கூகுளில் போய் நீங்கள் சர்ச் பண்ணினா பண்ணினீங்கனாலும் நாளை வரு வரக்கூடிய தலைமுறையினரால், இன்றைக்கு இருக்கக்கூடிய மக்களால் எப்போ நீங்கள் போய் சர்ச் பண்ணாலும் சரி, எந்த வரலாற்றை புரட்டி பார்த்தாலும் சரி, அதில் என்ன தெரியுமா இருக்கும்? ஒரு சிறுபான்மை இனத்தை சேர்ந்த இஸ்லாமியர்களுடைய தொழுமிடமான பள்ளிவாசலை இடித்து அராஜகத்தின் பேரில், ஆணவத்தின் பேரில், மத வெறியின் பேரில் பள்ளிவாசலை இடித்து ஒரு கோயில் எழுப்பப்பட்டுள்ளதுன்னு தான் இருக்கும். அது எப்பவுமே அது வந்து ஒரு வீரனுக்கு அழகல்ல. ஒரு வீரன் என்பவன் யார்? தன்னை விட பலசாலியை வென்று வெற்றி பெறுவது தான் வீரனுக்கு அழகு. அவன்தான் வீரன் என்று காண்பிக்கப்படுவான். ஆனால் ஒரு அப்பாவி மக்களை வெற்றி கொள்வது வீரனுக்கு அழகா? இது வந்து நாளைக்கு வரலாற்றை பொன்னெழுத்துக்களால் பொறிக்கப்பட போகுது. ஆமாம், பாபர் மஸ்ஜித் பாபர் மஸ்ஜிதாவே இருந்து இருந்தா அது ஒருவேளை அதில் வந்து ஒரு ஐம்பது பேர் நூறு பேர் தொழுவாங்கன்னு வச்சுக்கோங்க. அது எந்த அளவுக்கு பெ எந்த அளவு பெருசுன்னு தெரியல, ரொம்ப சின்னது தான், அந்த அளவுக்கு பெருசு கிடையாது.
ஒரு ஐம்பது பேர் அதில் நின்று தொழுது இருப்பாங்க. ஆனால் இன்றைக்கு நீங்கள் அதை இடித்து தள்ளதுனால அந்த இடித்த இடித்தவனுக்கு ரெண்டு பங்கு, அதை தாராவாத்து கொடுத்தவனுக்கு ஒரு பங்குன்னுட்டு நீதிமன்றம் நம்பிக்கையின் அடிப்படையில் ஒரு தீர்ப்பு கொடுத்துச்சு. பரவாயில்ல, என்றைக்குமே எங்கள் கை உயர்ந்த கையாகவும் என்றைக்குமே நாங்கள் கொடுக்கக்கூடிய கையாகவும் தான் எங்கள் கை இருக்கும். இந்த கை வழங்கக்கூடியது, இந்த கை வாங்கக்கூடியது. இது இஸ்லாமிய கை, இது சங்க இருக்கும் சங்கிகளின் கை. ஏன் இந்த பாப்ரி மஸ்ஜிதை வந்து இடிக்காமல் இறைவனால் இதை வந்து தடுத்து நிறுத்தப்பட்டிருக்கலாமே அப்படின்னு நம்ம எண்ணலாம். ஆனால் இந்த மாதிரி இந்த பாப்ரி மஸ்ஜிதை வந்து இறைவனால் தடுத்து நிறுத்தப்பட்டிருக்கலாம். இறைவனால் அது முடியாத காரியம் இல்லை. இது வந்து ஹாபாவை தான் வந்து அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா என்ன சொல்கிறான் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதை பாதுகாக்கிற பொறுப்பு எனக்கு, மற்ற மசூதிகளை நீங்கள் தான் வந்து பாதுகாக்கணும் அப்படின்னு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்லிட்டான். இருந்தாலும் அல்லாஹ் நினைச்சா இதெல்லாம் ஒரு ச சர்வ சாதாரணமான விஷயம், அதை தடுத்து நிறுத்திருக்க முடியும். ஆனால் ஏன் தடுத்து நிறுத்தலைன்னா, இந்த நிகழ்வு ஏன் ஏற்பட்டிருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது ஏற்பட்டனால தான் இந்த சங்கிகளுடைய முக முகத்திரை கிழிக்கப்பட்டது. அவர்களுடைய எண்ணங்கள், அவர்களுடைய நடவடிக்கைகள் எல்லாமே இந்த உலகத்துக்கு வந்து தெரியப்பட்டது. முஸ்லிம்களுடைய எண்ணங்கள், அவர்களுடைய என்ன வெளிப்பாடு என்னன்றதையும் அல்லாஹ் வந்து இதன் மூலயமா தான் வெளிக்காட்டுறான். நைன்டீன் எயிட்டி சிக்ஸில், அதாவது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறில் அப்போவே வந்து இந்த பாப்ரி மஸ்ஜித்தில் இந்த மூர்த்திகள்லாம் கொண்டு போய் வச்சுட்டாங்க. அதாவது இந்த சிலைகள்லாம் கொண்டு போய் வச்சு அங்கே பூஜை பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. அப்போவே அது கோயிலாக மாறிடுச்சு. இந்த கோயிலில் போய் நாம் எதுக்கு தொழணும்? இது கோயிலாக மாறினதுக்கு அப்புறம் அதை வந்து அதுக்கப்புறமா இழுத்து பூட்டிட்டாங்க. இது நைன்டீன் நைன்டி டூவில் வந்து இதை வந்து இடி இடித்து தள்ளப்பட்டுச்சு. அதாவது அவர்கள் கோயிலையே அவர்கள் கைகளால் கரசேவகர்களால் இடித்து தள்ளப்பட்டு எத்தனை பேர் அதில் புதையுண்டு இருக்கிறாங்க தெரியுமா? சமாதி ஆகியிருக்கிறாங்க தெரியுமா? அவர்கள் பிணங்களெல்லாம் எடுத்து தோண்டி சம்மந்தப்பட்டவங்க கிட்ட கொடுக்காம அதிலேயே சமாதியாக்கப்பட்டு இன்றைக்கு ஒரு கட்டிடம் எழுப்பப்பட்டு இருக்குது. இது இவர்களுடைய எண்ண எண்ணத்தின் வெளிப்பாடு, உலகத்துக்கே தெரிஞ்ச விஷயம். ஆனால் இந்த babri masjid இடித்ததுனால ஒரு பங்கு தான் வந்து அந்த நிலத்தோட ஒரு பங்கு தான் வந்து வேறு இடத்துல கொடுத்துருக்குறாங்க முஸ்லீம்களுக்கு. இதை வந்து நான் வந்து ஷர்ம் டாக்டர் ஷர்மிளா இருக்கிறாங்க இல்லையா, அவங்க ஒரு பதிவு போட்டாங்க. என்ன பதிவு போட்டாங்கன்னு பார்த்தீங்கன்னா, ரெண்டு பங்கு கொடுத்த ராமர் கோயில் கட்டுறதுக்கு ரெண்டு பங்கு கொடுத்துருக்குறாங்க. ஆனாலும் அங்கே ஒரே ஒரு கோயில் மட்டும்தான் எழுப்பப்பட்டிருக்கு. அது மாத்திரமில்லை, அங்கே இருக்கக்கூடிய மக்கள் வந்து வாழ்வாதாரத்தை இழந்து இருக்கிறாங்க அதனால். ஏன்னா அங்கே வந்து வியாபாரிகள், சின்ன சின்ன வியாபாரிங்க இருப்பாங்க, வேலை செய்கிறவங்க இருப்பாங்க. அவங்களுக்கெலாம் வந்து அங்கே மறுக்கப்பட்டிருக்கு, இடம் தரப்படலை. அதுவும் இல்லாமல் வாடகை வந்து அதிகமாக கேட்குறாங்க. டெண்டர் விடுறதுலேருந்து அது குத்தகை எடுக்கிறதுலேருந்து எல்லாமே அந்த பிஜேபிக்காரங்க அந்த அந்த இந்துத்துவா உள்ளவங்களுக்கு தான் கொடுக்கப்பட்டிருக்கு. அவங்க சம்மந்தப்பட்ட ஆட்களுக்கு தான் கொடுக்கப்பட்டிருக்கு. அங்கே மற்ற சின்ன சின்ன வியாபாரிங்களுக்கெல்லாம் கொடுக்கல. அதனால் அவங்க வந்து வேலையை இழந்து இன்றைக்கி வந்து வாழ்வாதாரத்திற்கே வந்து கஷ்டப்படுறாங்க. ஆனால் பாருங்கள், முஸ்லீம்களுக்கு ஒரு பங்கு தான் கொடுத்துருக்குறாங்க. அவங்களுடைய திட்டம் என்ன தெரியுங்களா? நாளைக்கு அந்த இடத்துல என்னென்னலாம் கட்ட போகிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, ஒரு பள்ளிவாசல் கட்ட போகிறாங்க. அதை சுற்றி வந்து ஹாஸ்பிட்டல், அப்புறம் வந்து எப்போ போனாலும் சாப்பாடு போடுவாங்க. அது வந்து முஸ்லீமுக்கு மாத்திரம் இல்லை, எந்த மதத்தை சேர்ந்தவங்களாக இருந்தாலும் சரி, எந்த இனத்தை சேர்ந்தவங்களாக இருந்தாலும் சரி, யார் வேணும்னாலும் வந்து அங்கே வந்து சாப்பிட்லாம். அப்புறம் யூனிவர்சிட்டி, இப்படி நிறைய விஷயங்கள் வந்து அங்கே வந்து தொடங்க போகிறாங்க அப்படின்னு அவங்க வந்து ஒரு பெருமிதமாக ஒரு பதிவு போட்டிருந்தாங்க. அதை நான் பார்த்து எனக்கு ரொம்ப என்ன, நமக்கு தெரியாத விஷயம்லாம் அவங்க தெரிஞ்சு அவங்க போடுறாங்க பார்த்தீங்களா அந்த பதிவை. இதை பார்த்துட்டு இப்படியெல்லாம் முஸ்லீம்ங்க வந்து எண்ண அவங்களோட எண்ணத்தோட வெளிப்பாடு பார்த்தீங்களா எப்படி இருக்குது. இந்த ராமர் கோயில் கட்டினவங்களோட எண்ணத்தோட வெளிப்பாடு பாருங்கள் எப்படி இருக்குது. அவங்க ஆளுங்களுக்கே அவங்க வந்து வாய்ப்பு தர மறுக்கிறாங்க. இதனால் வாழ்வாதாரத்தை இழந்திருக்கிறாங்கன்னு சொல்லும்பொழுது அது எந்த அளவுக்கு பெரிய பாதிப்பு பாருங்கள். இப்போ முஸ்லீம்கள் வந்து நாளைக்கு இன்னும் வந்து அதை வந்து எதுவும் செயல்படுத்தலை. ஆனால் அவங்களுடைய எண்ணங்கள் திட்டங்கள் இப்படி இருக்குது. அப்படியே அது செயல்படுத்தப்படும் போது கூட நீங்கள் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு எடுத்த உடனே பள்ளிவாசல் கட்ட போகிறது இல்லை, அவங்க வந்து ஹாஸ்பிட்டல் தான் கட்ட போகிறாங்க. அதுக்கப்புறமா அப்புறமா தான் எல்லாம் முடிச்சுட்டு கடைசியில் தான் பள்ளிவாசல் கட்ட போகிறாங்க. ஆனால் அந்த பள்ளிவாசலில் தொழுறவங்க ஐயாயிரம் பேர் ஒரே ச சமயத்தில் வந்து தொழலாம் அப்படின்னுட்டு அவங்க ஒரு பதிவு போட்டிருந்தாங்க. அதை பார்த்துட்டு ஒருவேளை babri masjid இருந்திருந்தால் அதில் ஒரு ஐம்பது பேர் நூறு பேர், ஏன்னா அந்த இடம் வேணால் பெருசாக இருக்கலாம், ஆனால் பள்ளிவாசல் வந்து சின்னது, அப்போ கட்டினது இல்லையா அந்த காலத்தில், அதனால் அங்கே அத்தனை பேர் தான் தொழுது இருக்க முடியும். ஆனால் அது வந்து உலக வரலாற்று இடமே பெற்றிருக்க போகிறது கிடையாது. பாபர் மஸ்ஜித்னு ஒன்று இருந்ததாகவே யாருக்குமே தெரிய வரப்போகிறதில்ல. ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னாக்கா இது உலகம் முடியும் வரை இருக்கிற வரைக்கும் இது வந்து எல்லாராலும் சொல்லப்பட வேண்டிய விஷயமா மாறிடுச்சா? அல்லாஹ் வந்து பாருங்க, முஸ்லீம்களுடைய இஸ்லாமியர்களுடைய எண்ணத்தை வெளிப்பாட அவங்களுடைய எண்ணங்களை வெளிப்படுத்துறதுக்காகவே இந்த நிகழ்வை நிகழ்த்தி இருக்கிறான். அதனால நாம் வந்து இது வந்து நமக்கு போயிடுச்சே அப்படின்னு நம்ம ஒன்றும் கவலைப்பட தேவையில்லை.
எல்லா இடமும் நமக்கு சொந்தம். உலகத்தில் நாம் ஒரு தெரு முனையில் கூட நம்ம நின்று தொழலாம். அல்லாஹ் வந்து என்ன சொல்கிறான், எல்லா இடமும் உனக்கு சொந்தம், எங்கே வேணாலும் நீ தொழலாம், என்னை நோக்கி என்னை மாத்திரமே எண்ணி நீ தொழு அப்படின்னு சொல்கிறான் இல்லையா? அதனால் நம்ம எங்கே வேணாலும் தொழலாம். ஆனால் என்றைக்குமே அல்லாஹ் என்ன சொல்கிறான்னா, உன் கை கொடுக்கும் கையாக உயர்ந்த கையாக இருக்க வேண்டும்னு தான் அல்லாஹ் சொல்கிறான். எப்போவுமே வாங்குகிற கையாக உன் கை இருக்கக்கூடாதுன்னு சொல்கிறான். அதனால தான் நாம் என்றைக்குமே பிறருக்கு வழங்கக்கூடியவர்களாக, வாரி வழங்கக்கூடிய வள்ளலாகவே நம்ம திகழணும். இதை வந்து கை ஏந்தி பிச்சை எடுக்கக்கூடிய பிச்சாண்டியாக நம்ம இருக்கக்கூடாது. அப்புறம் பார்த்தீங்கன்னா இப்போ வந்து ராமர் கோயில் திறக்கிற அன்னைக்கு ஐயாயிரம் கோயில்களை சுத்தம் பண்ண போகிறாங்களாமா. அது மாத்திரமல்ல, கோயில்களை மாத்திரம் நாங்கள் சுத்தம் பண்ண போகிறதில்ல, தேவாலயங்கள் மசூதிகள் எல்லாத்தையுமே போய் நாங்கள் சுத்தம் பண்ண போகிறோம். இப்படி ஒரு ஐயாயிரம் கோயில்கள் வந்து தமிழ்நாட்டில் நாங்கள் கணக்கெடுத்து வச்சுருக்கிறோம், புனித ஸ்தலங்களை கணக்கெடுத்து வச்சுருக்கிறோம். அங்கெல்லாம் போயிட்டு நாங்கள் பெருக்கி சுத்தம் பண்ண போகிறோம். எதுக்கு கோயில்களை பெருக்கி சுத்தம் பண்ணுங்கன்னு உங்கள் பிரதமர் வந்து ஆர்டர் போட்டிருக்கிறாருன்னா நீங்கள் சுத்தம் பண்ணுங்கள். எதுக்கு வந்து தேவாலயத்தையும் மசூதியும் சுத்தம் பண்ணுறீங்க? ஓ, மசூதி இடித்ததுனால வந்து மசூதியை சுத்தம் பண்ணுறனால நமக்கு அந்த பாவம் கழிஞ்சிரும்னு சொல்லிட்டு நீங்கள் வந்து சுத்தம் பண்ணுறீங்களா? அப்போ தேவாலயத்தை எதுக்கு வந்து இதில் சேர்த்துக்கிட்டீங்க நடுவில்? அவங்களுக்கு என்ன துரோகம் பண்ணீங்க? எந்த தேவாலயத்தையாவது இடித்து தள்ளியிருக்கீங்களோ ஒரு வேளை, அதனால் அதையும் சேர்த்து சுத்தம் பண்ணிடலாம் அப்படின்னுட்டு நீங்கள் வந்து மசூதிக்களை வந்து நீங்கள் சுத்தம் பண்ணாலும் சரி, மசூதிக்கல்லில் இருக்கிற கக்கூசை சுத்தம் பண்ணாலும் சரி, உங்கள் பாவங்கள் கழிய போகிறதில்ல. நீங்கள் அப்போ உங்களுக்கு தெரியுது நீங்கள் செஞ்சது தவறு, இந்த மாதிரியான ஒரு சேவை செஞ்சாலும் அந்த தவறை அந்த பாவத்தை கழிச்சிக்கலாம் அப்படின்னு சொல்லி நீங்கள் நினைக்கிறீங்களா? ம், முடியவே முடியாது. இறைவனிடத்தில் உங்கள் பாவ காரியங்கள் எப்படி தெரியுமா எழுதப்பட்டிருக்கோம்? அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்கிறான், இந்த படைத்த நான் எந் எந்த ஒரு உயிரினத்தையும் சரி, எந்த ஒரு பொருளையும் சரி, எல்லாத்தையுமே மறுமையில் கடைசியில் நான் இந்த உலகத்தை அழிப்பேன், கப்சா பண்ணுவேன்றான். இந்த உலகத்தை அழிப்பேன். இந்த உலகத்தில் அப்போ உலகத்தை அழிக்கும் பொழுது, இந்த பூமியை அழிக்கும் பொழுது எந்த ஒரு கட்டிடமும் இருக்காது, எந்த ஒரு பொருளும் இருக்காது, எந்த ஒரு உயிரும் இருக்காது. ஆடு மாடு மனுஷன் எவனுமே இருக்க மாட்டான். பூமியே இருக்காதுன்னும் பொழுது எந்த ஒரு கட்டிடமும் இருக்குமா? நீங்கள் இன்னைக்கு ஒன்றை வந்து இடித்து தள்ளலாம், இறைவனால் நாளைக்கு எல்லாமே இடித்து தள்ளப்படும். அப்போது எந்த கட்டிடமும் இருக்காது, எல்லாமே இடித்து தள்ளப்படும். ஆனால் உங்கள் பாவ காரியங்கள் நீங்கள் முதுகில் சுமந்துக்கிட்டு போவீங்க. அப்போ அல்லாவிடத்தில் போய் நீங்கள் பதில் சொல்லுங்கள்.
எங்களுக்கு இது வந்து இது வந்து உங்களுக்கு ஒரு சர்வசாதாரணம் தான். இதில் என்ன உங்களுக்கு பெருமை? மே ஒரு அரசனுடைய அரசாட்சி உலக வரலாற்றில் பொன் எழுத்துக்களால் பொறிக்கப்படணும்னா நம்ம இஸ்லாமிய கலீஃபாக்கள் ஐந்து பேருடைய, அதாவது நம்ம ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும், அபூபக்கர் ரஸி அல்லாஹ் அன்ஹு அவர்களும், ஒமர் ரஸி அல்லாஹ் அன்ஹு அவர்களும், உஸ்மான் ரஸி அல்லாஹ் அன்ஹு அவர்களும், அலி ரஸி அல்லாஹ் அன்ஹு அவர்களும், இந்த ஐந்து கலீஃபாக்களுடைய வரலாற்றை போய் எடுத்து படிங்க. அதிலிருந்து ஒரு பர்சன்ட் நீங்கள் ஆண்டிங்கன்னா கூட உங்களை உலக வரலாற்றில் பொன் எழுத்துக்களால் பொறிப்பாங்க. அதை விட்டுட்டு மத அரசியல் பண்ணிட்டு இருந்தோம்னா உலக வரலாற்றில் பொன் எழுத்துக்களால் பொறிக்கப்படாது, கருப்பு தினமாக தான் அனுசரிக்கப்படும். நான் அடுத்த வீடியோ போடுற வரைக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.